குருட்டுக் கிழவனை உணர வைத்த குருவே போற்றி.
ஆத்ம நமஸ்காரம். அன்பே சிவம், மனமே குரு. ஸ்ரீமாத்ரே நமஹ. ஓம் நம சிவாய. குரு நமஸ்காரம். ஆதி முதலான கணபதியே போற்றி, ஆதிசக்தியான வல்லபையே போற்றி, அயன்மலிசன் அருளே போற்றி, சத்குருவே நித்யானந்தரே போற்றி.
காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும், ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலும் மேலும் ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம். எல்லாருக்கும் ஆத்ம வணக்கம். உலகத்தில் உள்ள என்னுடைய சீடர்களுக்கும், உலகம் ஃபுல்லாக இருக்கிற என்னுடைய பக்தர்களுக்கும் Brahma Suthrakulu சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக்கிறேன். ஒரு 2-3 மாதத்தில் இந்த வேலைகள் முடிஞ்சிடும். முடிஞ்ச உடனே எல்லா சீடர்களும் ஒன்று சேரலாம், எல்லாரும் கிளாஸ் பார்க்கலாம், உபதேசங்கள் வாங்கலாம், எல்லாருக்கும் வரக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அது வரைக்கும் நான் காத்திருக்கிறேன். எல்லாருக்கும் ஆத்மா நமஸ்காரம்.
ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவா மகேஸ்வரகா குருசாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. அன்பே சிவம் மனமே குரு. நான் சிவகங்கை மாவட்டத்திலேருந்து வந்திருக்கேன் சாமி.
சரி
இந்த யூடியூப் இந்த மூலமாக பார்த்ததுலேருந்து எனக்கு வந்து மனசு படபடப்படன்னு ரொம்ப துடிக்குது சாமி. உங்கள்கிட்ட எப்படியோ ஆசீர்வாதம் வந்து வாங்கணும், கண்டிப்பாக நானும் ஒரு ஆன்மீகத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது அலமோது சாமி.
சரி
எப்படியோ இந்த வருஷம் இந்த மாதத்தில் வந்தே ஆகணும்னு சொல்லி நான் கண்டிப்பாக அங்கேருந்து வந்திருக்கேன் சாமி.
சரி, ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப மனசு படபடன்னு இன்னும் ரொம்ப பேச முடியாமல் துடிக்குது சாமி.
உபதேசம் கொடுப்பாங்க, உபதேசம் கொடுப்பாங்க,
ரொம்ப ஓவராக இருக்குது சாமி.
உபதேசம் கொடுப்பாங்க.
ம் அப்படியே சாமியை பார்த்தோன்னா அப்படியே உடம்பெல்லாம் புல்லரிக்குது சாமி, மெய்சில் இருக்குது.
முதல்ல அப்படி தான் இருக்கும். இப்போ எத்தனையோ ஆயிரம் பேர் இங்கே அப்படியே இதோட கடவுளோட போகிற மாதிரி வந்தவன்லாம் உண்டு இங்கே.
ஆமாம் சாமி, கட்டுப்படுத்த முடியாது ரொம்ப. ஆமாம், அதிகமாக இருக்குது சாமி.
ஆனால் அந்த அந்த அவங்க தேடுற விஷயம் தெரிஞ்சு போன உடனே அதை விட்டுடுவாங்க.
ஆமாம். இல்லை சாமி, நாங்கள் விட போகிறதில்ல சாமி, கடைசி வரைக்கும் கடவுளுக்காக அப்படி.
இல்லை இல்லை, இது பொதுவான விஷயத்த சொல்கிறேன் நான். இங்கே வந்த எவ்வளோ ஆயிரம் பேரை பார்த்தேனே.
ஆமாம் சாமி. ஆமாம், சரிங்க சாமி.
அப்போ அவன் வரும்போது அப்படியே இதோட ஊடு வாசல்லாம் மறந்துட்டு ஞானத்துக்கு போயிடுற மாதிரி வருவான், உபதேசம் வாங்குவான், அதோடு திருப்பி அந்த பக்கமே திரும்ப மாட்டான்.
இந்த குடும்பத்தையும் பார்க்கணும் சாமி. ஆமாம் சாமி.
அது மாதிரி எல்லாம் எவ்வளோ பேரை பார்க்குறோம்.
மாதம் மாதம் பௌர்ணமிக்கு வந்துடும் சாமி.
இந்த படப்படப்பு எதுக்குன்னா, இந்த பாழா போன மனங்குது எதையாவது ஒரு எண்ணத்தை பிடிச்சி வச்சுக்கும்.
ம் ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
அதுக்கு தெரியாத விஷயத்த, அது தெரியாத விஷயம் தெரிஞ்சுக்கிற வரைக்கும் பல இடத்துல அது தெரியும்.
சரி சாமி. ஆமாம் சாமி.
ஆனால் அந்த தெரியாத விஷயம் இதுதான் தெரிஞ்சு போன பிறகு நிசப்தமாக போய் படுத்துடும்.
சாமி அதுதான் சாமி ஐயாட்ட வந்திருக்கோம். நீங்கள் தான் அதுக்கு வழி எடுத்து என்ன எப்படி போகணும் எப்படி வரணுங்கிறது ஒரு சொல்லணும் சாமி.
அதனால் இது மனிதனுக்கு இயல்பான விஷயம் இது.
சரிங்க சாமி.
இப்போ நீங்கள் எதை தேடுறீங்க?
அதாவது குடும்பத்தையும் பார்க்கணும், இதையும் பார்க்கணும். ரெண்டு கையில் ஆளுக்கு ஒன்று எடுத்துக்கணும். ஆனால் மனசு ஒட்டாமல் நான் நல்லபடியாக இருந்துக்கணும். மாதம் மாதம் இங்கே அந்த கண்டிப்பாக விடாமல் நான் முயற்சி, நீங்கள் சொல்கிற முயற்சி நான் பண்ணுறேன். நல்லபடியாக எனக்கு கிடைக்கணும் பாக்கியம், அந்த இது கிடைக்கணும்.
நம்மளுடைய ஒரு இடத்துக்கு போகணுன்னு மனம் நினச்சாதான் வர முடியும்.
ஆமாம். ஆமாம் சாமி.
மனம் நினைக்காம யாராலையும் வரவே முடியாது.
வர முடியாது சாமி.
ஆனால் அந்த நினைக்கிற மனம் அந்த இடத்துக்கு தொடர்ந்து போகணுன்னு நினைக்கணும்.
ஆமாம் சாமி, வரேன் சாமி.
நினைக்கிற மாதிரி நம்ம ஆக்கணும்.
அப்படி நினச்சி தான் சாமி வந்திருக்கேன்.
என்ன இல்லை, ஒரு நாள் வருவீங்க.
இந்த
இது பாரு, ஒரு பையன் திருநெல்வேலியிலேருந்து வந்துக்கிறான் பாருங்க, கிட்டத்தட்ட 2 வருஷமாக வரான்.
சரிங்க சாமி. சரிங்க சாமி.
லண்டன்லேருந்து வந்துக்கிறாங்க. இப்போ பேசுனாங்களே அந்த மாதிரி லண்டனு போன சித்ரா பௌர்ணமிக்கு வந்தாங்க.
சரிங்க.
திருப்பி 10ஆம் மாதம் வந்தாங்க. இப்போ இந்த மாதம் வந்துக்கிறாங்க.
சரிங்க சாமி.
ஒரு ட்ரிப்பு வரணுன்னா 1,00,000 ரூபாய் டிக்கெட்டு.
ஆமாம் சாமி.
ஆனால் அவங்க காசு பணத்தை பார்க்கல, ஞானம் கிடைக்குமான்னு தேடிங்கிறாங்க.
ஆமாம் சார். ஆமாம் சாமி.
அது கட்சியத்தில் நின்றுட்டாங்க.
ஆமாம் சாமி.
அது மாதிரி இது வந்து காசுக்கு பணத்துக்கு எல்லாம் அடிமை ஆகிற இடம் இது இல்லை.
சரி சாமி.
இது கடவுளுக்கு அடிமை ஆக்குறது எப்படி அப்படின்றது தான் பிரச்சனை.
ஆமாங்க.
எல்லாம் சொல்லுவான், நான் கோயில் கோயில எல்லா சாமியும் கும்பிட்றேன்.
ஆமாம் சாமி.
எப்போ சாமி கும்பிட்டேன்? எது சாமின்னு தெரியும்? எப்போ சாமியை பார்த்துக்கிட்டியா?
ம். பார்க்கணும் சாமி.
பார்க்கல. பார்க்காத சாமி கும்பிட்டேன்ற அது யார் சொல்ல வேண்டிய வார்த்தை?
ம்.
சின்ன பசங்க சொல்லணும்.
ஆமாம் சாமி.
இப்போ உங்கள் பையன் இருக்கிறான், ஒரு ஸ்கூலில் எடுத்து போய் சேர்க்குறீங்க, வருஷத்துக்கு 1,00,000 ரூபாய் ஃபீஸ் அதுக்கு.
ம். சரி சாமி. ஆமாம் சாமி.
ஆனால் அந்த வருஷம் படிக்கிற படிப்பில் அது பாஸ் பண்ணணும்.
ஆமாங்க.
ஃபெயில் ஆகி பண்ணால் என்ன பண்ணுவீங்க?
ஃபெயிலாக போனால் நிப்பாட்டிடுவாங்க.
வேறு ஸ்கூலில் எடுத்து போய் சேர்த்துருவீங்க.
வேறு ஸ்கூலில். ஆமாங்க சார்.
1,00,000 ரூபாய் செலவு பண்ணி படிக்க வச்ச ஸ்கூலில் அவன் ஃபெயில் ஆகிட்டான்னா வேறு ஸ்கூலில் எடுத்து போய் சேர்த்துருங்க.
ஆ. ஆமாம். ஆமாம் சாமி.
அப்போ உங்கள் மனம் என்ன நினைக்குது? மேலே மேலே படிக்கணும்.
படிக்கணும்.
ஏன் அதுவே 10 வருஷம் படித்தா என்ன? நம்ம அதை தான் செய்துங்கிறோம்.
ஆமாம் சாமி.
எந்த கோயிலுக்கு போகணுமோ, எந்த சிலையை கும்பிட்டோமோ அதுவே பிறந்ததுலேருந்து இது வரைக்கும் கும்பிட்டு கிடக்குறோம்
சரிங்க சாமி.
இல்லையா?
ஆமாம் சாமி.
அப்போ நம்ம சிந்திக்கவே இல்லை. நம்ம புள்ள மட்டும் மேலே மேலே வரணுமே, நம்ம இதுலேருந்து மாறுபட்டு மாறுபட்டு போகணும் அப்படின்னு தெரியணும்.
ம். ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
அதுக்கு தான் பெரியவங்க வச்சுக்கிறாங்க, எந்த மதத்துலையும் இல்லாத இந்த மதத்தில் ஒரு 4 வழிபாடு, சரியை, கிரியை, யோகம், ஞானம்னு 4 விதம் வச்சுக்குது.
சரி சார். சரி சாமி. சரிங்க சாமி.
இதை நம்ம சிந்திக்கணும்.
சரி.
அது என்ன சரியை என்ன என்ன, கிரியை என்ன என்ன, யோகம் என்ன என்ன, ஞானம் என்ன என்ன.
ம். ம். சரி.
அப்போ இத்தனை படிக்குதே, நம்ம கோயில் கோயிலாக உலாத்தின்னுக்கிறோமே, இதனால என்ன பயன்?
ஆமாம் சாமி.
எப்போ சாமி நம்மக்கிட்ட பேசுச்சா?
இல்லை சாமி.
இல்லை நம்ம சாமி கிட்ட பேசணுமா? எதுவாக பாட்டு நின்னுங்கிறது நம்ம பாட்டுக்கு சொல்லின்னுக்கிறோமே.
ஆமாங்க.
அப்போ இது உண்மையா பொய்யா? எது இது?
ஆமாம்.
இது இல்லை போல இருக்குது, இதுக்கு மேலே வேற எதுவோ இருக்குது.
ம் ம்.
ஆராயணும்.
சரிங்க சாமி.
ஆனால் ஆராயவே இல்லையே, என்ன பயன் அது?
ம். தெரியல, நம்மளுக்கு தெரியல.
நான் கடவுளை தேடுறேன், நான் கடவுளை சேவிச்சேன், கடவுள் எதனா அட்ரஸ் கொடுத்துக்கிறாரு, கடவுளே நான் இங்கே இருக்கிறேன், நான் வந்து பாருன்னு.
இல்லை சாமி.
உன்னையே உனக்குள்ள இருக்கிற நீயே யாருன்னு தெரியாத கடவுள் யாருன்னு தெரிஞ்சுப்ப நீ.
அதுதான் சாமி தெரியல. அதான் மனசு
5.5 அடியில இருக்கிற உனக்குள்ளவே நீ யாரு? தலையா, காலா, கையா, உடம்பா, எது நீ?
தெரியல.
இதுவே தெரியல.
உலகத்தையே கட்டி ஆள்ற கடவுளை எப்படி தெரிஞ்சுக்க முடியும்? என்ன அர்த்தம் இருக்குது, ஒரு பிறப்பா இருக்குது
இல்லை சார்,
சொல்லுங்க? ஒன்றும் இல்லையே.
ஒன்றும் இல்லை.
ஆனால் நான் கடவுளை கும்பிட்டேன்னு எப்படி சொல்றது? பொய் தான் சொல்லிங்கிறோம். எல்லாரும் பொய் சொல்லிங்கிறோம். கடவுளை கும்பிட்டோங்க, நான் கடவுளை சேவிச்சேங்க. எப்படா சேவிச்சேன்?
ம்
கல்லை கும்பிட்டங்க, கல்லை சேவிச்சேங்கன்னு சொல்லு, தப்பு இல்லை.
ம் ம் சரி சார்.
யோசிக்கணும். மனிதன்றவன் மாறுபடுறவனுக்கு பேர் தான் மனுஷன்.
சரிங்க சாமி.
பிறந்ததுலேருந்து சாகிற வரைக்கும் மாறுபடாததுக்கு பேர் ஜீவன்
சரி சரிங்க.
இல்லையா? அதுக்கு தானே மனசு குத்துக்கிறான் நமக்கு, மாறுறதுக்கு தானே.
ஆமாம் சார். சரிங்க சார்.
மாறவே இல்லையே நம்ம. அப்புறம் நம்மளும் ஒரு ஜீவன் தானே.
மாறணும். ம் ஆமாம் சாமி.
மனுஷன் சொல்றதுக்கு நமக்கு தகுதி இல்லையே.
இல்லைங்க,
அதனால மாறணும்.
மாறணும்.
இது என்னது, இது என்னது, இதுக்கு மேலே என்னது? பாடி பாடிக்கிறாங்க, ஞானின்றாங்க, யார் அவங்கெல்லாம்? அப்படி தேடினால்தான் ஞானம் கிடைக்கும், தேடாத கிடைக்காது.
ஆமாம் சார். கிடைக்காது.
முதல்ல நான் யாருன்னு கேள்வி வரணும்.
சரிங்க.
நான் யாருன்னு எனக்கு தெரிஞ்சதுன்னா கடவுள் யாருன்னு தெரியும்.
தெரியும்.
நான் யாருன்னு தெரியாத வரைக்கும் கடவுள் யாராலையும் கண்டுபிடிக்கவே முடியாது. மகான் கண்டுபிடிச்சான்னா முதல்ல அவனை கண்டுபிடிச்சிக்கினான், அப்புறம் கடவுளை கண்டுபிடிச்சிட்டான். நம்மளே கண்டுபிடிக்கல, அப்புறம் கடவுளை எப்படி கண்டுபிடிக்கிறது? அதனால் முதல்ல நம்மளை தேடுவோம். நான் யாருப்பா? நான் பிறந்து சாகிறதுக்காக பிறந்தேன், அப்போ நான் வேற எதுக்கோ பிறந்திருக்கிறேன், அப்போ அது எது?
ஆமாம் சாமி.
தேடணும். தேடினால்தான் பலன் கிடைக்கும்.
சரிங்க சாமி.
தேடினால்தான் தெரிஞ்சிக்க முடியும். தேடாமல் தெரிஞ்சிக்கவே முடியாது. எனக்கு நிறைய பேர் வீட்டில் இருந்துக்கினே ஃபோன் பண்ண துட்டு செலவாயிடுமே போனால், அதனால் வீட்டில் இருந்துக்கினே ஃபோன் பண்ண, சாமி இது என்ன சாமி, நான் போன மாங்க மாடியா வெயிடா போனேன்ட்டு இங்கே தேடிக்கின்னு வாடா அப்போ சொல்கிறேன் அப்படின்னு.
சரிங்க சாமி. நேரடியாக.
ஏன்னா அவ்வளோ சோம்பேறித்தானே இருக்கிறவனு கடவுள் எங்கன்னு தேடுவான்.
ஆமாம் சார். தேடி நம்ம வரணும் சாமி. நம்மளுக்கு தான் தேடி நிலச்சி நிற்கும்.
அதனால் எப்பவுமே தேடி தெரிஞ்சுக்கினா தான் நிலைச்சு நிற்கும்.
ஆமாம் சார்.
இருக்கிறதுலே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சின்னு இந்த காதில் வாங்கி இந்த காதில் போயிடும், அது நிற்காது.
கிடைக்காது, கிடைக்காதுங்க.
அது முட்டாள்தானம். ரெண்டாவது நம்ம யாருக்கிட்ட பேசுகிறோம், எப்படி பேசணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்.
சரி. ஆமாம் சார். ஆமாம் சார்.
பக்குவமே இல்லாத வீட்டில் இருந்து தெரிஞ்சுக்கணும்னா அது எப்படி நியாயம் சொல்லு?
ஆமாம் சாமி.
அது மாதிரி உண்மையை தேடுங்க.
சரிங்க சாமி.
உலகத்தில் வாழறதுக்கு எத்தனையோ விதங்களுக்கு பொய் சொல்லி வாழ, ஆனால் கடவுள் விஷயத்தில் பொய் சொல்லி வாழக்கூடாது.
ஆமாங்க. போய் சொல்லக்கூடாதுங்க.
உலகத்தில் செய்த பாவத்தை விட பெரும்பாவம் சேர்ந்துடும் அதில்.
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
அதனால கடவுள் வழிபாட்டில் பொய்ன்றதே இருக்கக்கூடாது, ஏமாத்தலே இருக்கக்கூடாது.
இருக்கக்கூடாது.
இன்னொருத்த நம்மளை புகழணுன்றதுக்காக பேசக்கூடாது. பேச ஆரம்பிச்சுன்னா பொய் பேச ஆரம்பிச்சிருவேன். யார் புகழ்ந்தா என்ன, யார் இகழ்ந்தா என்ன? புகழ்ச்சி விரும்பும் போது இகழ்ச்சியும் விரும்பணும்.
ஆமாம் சாமி.
ஏத்துக்குமா உன் மனசு? புகழ்ச்சியை ஏத்துக்கணும், குதிக்கலமா குதிப்ப.
ஏற்றுக்காது. ஆமாம் சாமி.
ஆனா திட்டம் போது ஏத்துப்பியா? ஏத்துக்க முடியாது. அப்ப ரெண்டையும் ஏத்துக்கணும்.
ஏற்றுக்க முடியாது. ஆமாங்க.
இல்லை ரெண்டையும் ஏத்துக்க முடியலன்னா புகழ்ச்சியை ஏத்துக்கூடாது. அப்பா நீ புகழ்ந்தியா உன்னோடவே இருக்கட்டும், எனக்கு வானாதுன்ட்டு போயிடணும்.
ஞானம்ன்றது அப்படிப்பட்டது. அதுதான் தெளிஞ்சவனே சித்தன்னா.
சரிங்க சாமி.
சித்தன்னா யாருன்னா பெரிய ஒன்று உலகத்தில் சுற்றின்னு இருக்கிறவன் இல்லை, எது உண்மை எது பொய்ன்னு தெரிஞ்சுக்கணும் சித்தன்.
சரிங்க சாமி. சரிங்க சாமி.
அதனால அப்படி தெரிஞ்சுக்கணும் நமக்கு சொல்லி கொடுத்தது தான் சித்தர்கள்.
சித்தர் கோயிலுக்கு ஒரு 3 தடவை போனேன் சாமி. அங்கே 3 மாசமா போனேன் சாமி.
சாமி,
சிவகங்கை பக்கத்தில் இளையமேலூர் பக்கத்தில், அதாவது அவர் நல்ல சித்தருங்க, அவர் பேர் நல்ல பேருங்க. இளையமேலூர் பக்கத்தில் இருக்காருங்க அவர். அந்த சித்தர் கோயில் போய் நல்லா ஒரு குரு நம்மளுக்கு கிடைக்கணும்னு சொல்லி சாமிகிட்ட நல்லா வேண்டிக்கிட்டேங்க.
முதல்ல ஒரு கடவுள்கிட்ட கடவுள் வழிபாட்டுக்கு போகிறோன்னா வியாபாரம் மாதிரி வச்சுக்கூடாது.
ஆமாம் ஆமாங்க சார்.
சாமி எனக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுனுக்கிறேன் வாழ்க்கையில், எனக்கு ஒரு நல்ல தொழில் வேணும்.
ஆமாம் ஆமாம்
அவர் நான் கம்பெனியை வச்சுங்கிறார்.
ஆமாம். அது ஒன்றும் இல்லை சாமி.
என்ன ரொம்ப கஷ்டப்பட்டுங்கிறேன், பக்கத்து வீட்டுக்காரன் காரு வச்சுக்கிறான், எனக்கு 2 காரு வேணும் சாமி. இந்த மாதிரி கடவுள்கிட்ட வியாபாரம் பண்ணுறதில்ல.
ம்
கடவுள்கிட்ட போனோம்னா அசைவற்று மனம் சஞ்சலமற்று நிற்கணும்.
சாமி.
கடவுளுக்கு தெரியும், படைச்சவனுக்கு தெரியும் உனக்கு என்ன கொடுக்கணுன்ட்டு.
ஆமாம் சாமி.
நீயா போய் எதை ஒன்றா கேட்டுக்கின்னு கொடுக்குறது பைத்தியக்காரன் இல்லை கடவுள்.
இல்லை.
நம்ம பைத்தியக்காரத்தனமாக கேட்போம், ஏன்னா நமக்கு ஆசை.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
அவன் ஆசை இல்லாதவன்.
ஆமாம்
அதனால் எப்போ கொடுக்கணும் எதை கொடுக்கணும்னு அவனுக்கு தெரியும். ஏன் எனக்கு கிடைக்கல, அவருக்கு கிடைச்சது ஏன் எனக்கு கிடைக்கலன்னா அவர் செய்த மாதிரி நீ செய்யலை, உன் செயல் வேறு அவர் செயல் வேறு.
ஆமாம் ஆமாம் சாமி.
அது எப்படி ஒரே மாதிரி கிடைக்கும்?
அது கிடைக்காது, நம்ம தேடணும்.
ஒருத்தன் 400 மீட்டர் ஓட்டப்பந்தயம் ஓடுறான்னா அவனுக்கு டாலர் போடுறாங்க.
ம் ஆமாம் சார்.
50 மீட்டர் ஓடினவனுக்கு எனக்கும் கிடைக்கணும்னா எப்படி கிடைக்கும்?
அது கிடைக்காது நம்ம.
அதனால் அவன் திறமைக்கு ஏற்ற மாதிரி தான் இறைவனும் கொடுக்குறான்.
சரிங்க சாமி.
ஆனால் அந்த வாய்ப்புகளை தக்க வச்சுக்கின்னு அதில் பல பேருக்கு நன்மை செய்ய முடியுமான்னு பார்க்குறவன் தான் மனுஷன், முழு மனுஷன்.
சரிங்க சாமி.
சரி, நம்ம கட்சி நம்மளை வரைக்கும் சுற்றி வச்சுக்கலான்னா நீ உலகத்துக்கே உதவாதவன் அர்த்தம்.
ஆமாம் சார்.
அதனால தான் நெட்டில் கூட சொல்லியிருப்பேன் நான், முதல்ல நீ ஆன்மீகத்தில் நுழையும் போது தர்மத்தை கைப்பிடி.
ம் ஆமாம் சார். தரணும் சார்.
எவ்வளோ மனம் இலகி தர்மத்தை நீ பண்றியோ கடவுள்கிட்ட மனம் இலகி போவோம்.
சரிங்க சாமி.
இங்கே மனம் இறங்கலைன்னா கடவுள்கிட்ட இறக்கமே வராது அப்படின்னே சொல்லியிருப்பேன்.
ம் கிடைக்காது. சரி சரி.
ஏன்னா உன் பொண்டாட்டி உன்னை காப்பாற்றிட்ட முடியாது. யார் பொண்டாட்டியும் யாரையும் காப்பாற்ற முடியாது.
காப்பாற்ற முடியாது. ம்
யார் பொண்டாட்டியும் எந்த புருஷனையும் காப்பாற்றவும் முடியாது.
அது முடியாதுங்க சாமி.
எந்த தாய் தகப்பனும் புள்ளையை காப்பாற்ற முடியாது.
ஆமாங்க சாமி.
எந்த புள்ளையும் தாய் தகப்பனை காப்பாற்ற முடியாது.
முடியாது.
ஏன்னா அவன் தனித்தனியாக வந்தான், அவன் தனித்தனியாக தான் போகணும்.
சரிங்க சாமி.
ஆனால் இதை உன்னை வாழ வைக்கிறதுக்கும் நீ வாழறதுக்கும் அடிப்படையானது தர்மம்.
தர்மம்.
இந்த தர்மத்தை யார் கையாளுறானோ அவனுக்கு துன்பத்திலிருந்து வெளியே வருவான்.
ம் சரி. தர்மம் காப்பாற்றும்.
ஆமாம்.
ம் ம்
சரி, எத்தனை கோடி நான் கஷ்டப்பட்டியா நான் சம்பாதிச்சியான்னு வச்சுக்கினீங்கன்னா நீ என்ன எடுத்தும் போக முடியும் சொல்லு?
ஒன்றும் எடுத்துகிட்டு போகிறது இல்லை.
யாராவது எதையாவது எடுத்தும் போய்க்கிறானா ஒருத்தன் ஒன்று எடுத்து போக முடியாது.
எதுவுமே இல்லை சாமி. தர்மம் தான். தர்மம்.
ஏன்னா நீ எப்படி வந்தியோ அப்படி தான் போகணும்.
ஆமாம் சாமி.
இங்கே இருக்கிற பொருளெல்லாம் உன் உடம்பு அனுபவிக்கிறதுக்கு தான் இறைவன் கொடுத்துருக்குறான்.
ஆமாங்க.
நீ அள்ளிக்கின்னு போகிறதுக்கு கொடுக்கல.
இல்லைங்க சாமி.
ஆனால் இதில் எந்த எந்த எந்துன்னு சொல்லி ஏமாற்றி இருந்துக்கிறோம்.
நம்மளாக ஏமாற்றிக்கிறது.
அதனால் முதல்ல மனம் பக்குவப்படணும்.
சரிங்க.
மனம் பக்குவப்படணும்னா குரு சொல் பேச்சு கேட்கணும்.
ஆமாம் சாமி.
குரு சொன்னபடி செய்யணும், நடந்துக்கணும்.
சரி.
அந்த ஆள் சொல்லுவாயா, அந்த ஆளுக்கு எல்லாம் முடிஞ்சு போய் செய்வான். நம்ம முடிச்சு நம்ம பொண்ணுக்குது, பொண்டாட்டிக்குது, புள்ளுக்குது, இன்னொரு பொண்டாட்டி வராங்க, தனியாக்குது அப்படின்னு இருந்தோம்னா இது உபயோகப்படவே படாது.
சரிங்க சாமி.
இதுக்கு அடிப்படையே அன்பு தான்.
சரிங்க.
அந்த அன்பு இல்லைன்னா இந்த ஆன்மீகமே உதவாத போயிடும்.
கிடையாது, இல்லைங்க. சரி.
அதனால் அன்போடு நடக்க பழகிக்குங்க.
சரிங்க சாமி.
குரு வார்த்தை தவறாமல் நடங்க, உங்களுக்கு நல்ல பதவிக்கு மோட்சத்துக்கு வழி வகுக்கும்.
சரி சாமி. சரிங்க சாமி.